வணக்கம், இது உங்கள் Radiomannar.
இலங்கையின் அமானுஷ்யம் நிறைந்த ஆச்சரியமான ஐந்து இடங்கள் பற்றி பார்க்கலாம்.
முதலாவதாக அவிசாவள ஆவிக்கதை. இலங்கையின் அவிசாவள பகுதியில் உள்ள ஒரு பழைய வீடு. அங்கு குடியிருந்த குடும்பம் இரவில் அடிக்கடி வித்தியாசமான சத்தங்களை கேட்டதாக கூறப்படுகிறது. பொருட்கள் தானாக நகர்தல், குழந்தை அழுகை, ஆனால் வீட்டில் யாரும் இல்லாதிருத்தல், வீட்டில் எப்போதும் ஒரு பெண் நிழல் தோன்றுதல். அந்த வீடு காலியாகவே விட்டுவிடப்பட்டதாக இன்னும் கூறப்படுகிறது. இரண்டாவதாக கண்டியின் மறைந்த பஸ் மர்மம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளில் கண்டி மாத்தளை சாலையில் இரவு நேரங்களில் ஒரு பஸ் தோன்றி மறைந்ததாக சிலர் சாட்சியம் கூறினர். பஸ்ஸுள்ளே பயணிகள் இருப்பது போல தெரியும், ஆனால் அருகில் சென்றால் மறைந்துவிடும். சிலர் இதை விபத்தில் உயிரிழந்த பழைய பஸ் பயணிகளின் ஆவிகள் என்று நம்புகிறார்கள். மூன்றாவதாக யாழ்ப்பாண நூலகத்தின் ஆவி போன்ற காவலர். பழைய யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட பிறகு பல மாணவர்கள் இரவு நேரத்தில் அங்கு ஒரு முதியவர் நிழலை கண்டதாக சொல்வார்கள். அவர் புத்தகங்களை திரும்ப ஒழுங்குபடுத்துவது போல தெரியும். அங்கே இருந்த காவலர்கள் கூட அந்த நிழல் காரணமாக பயந்து வேலை விட்டு சென்றுள்ளனர். நான்காவதாக மன்னார் கடலில் தோன்றிய மர்ம தீவு. சில மீனவர்கள் கூறுவதன்படி மன்னார் கடலில் சில சமயம் திடீரென ஒரு சிறிய தீவு தோன்றும். அவர்கள் அங்கே இறங்கி ஓய்வெடுக்க முயன்றால் அந்த தீவு மாய்ந்துவிடும். இந்த கதை இன்னும் அப்பகுதி மீனவர்களிடையே பேசப்படுகின்றது. ஐந்தாவதாக கொழும்பு கோட்டை பழைய டச்சு சிறை. கொழும்பில் உள்ள பழைய டச்சு சிறை இன்று ஒரு பாரம்பரிய கட்டடமாக உள்ளது. இரவில் அங்கு கைதிகள் கூச்சலிடும் சத்தம் கேட்டதாக கூறப்படுகிறது. சிலர் சங்கிலிகள் இழுக்கும் சத்தம் கேட்டதாகவும் சொல்வார்கள்.
அந்த இடம் இன்றும் பேய்கள் நடமாடும் இடம் என்று கருதப்படுகிறது.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள Radiomannar எனும் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
All the hits. All the hits.
நீ இல்லை என்றால் நீரும் அடிக்காது, துளி மழையும் இருக்காது.
Rocking the First Nation.
This is Radiomannar.
You found it.
You found it.